நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ. ராசா நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களித்த வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் கோத்தகிரி மற்றும் கீழ்கோத்தகிரி ஒன்றியத்திற்குட்பட்ட சோலூர் மட்டம், கோத்தகிரி பஜார் போன்ற பகுதிகளில் வாக்களித்த வாக்காளர்களுக்கு தனது நன்றியினை தெரிவித்தார். ஒன்றிய செயலாளர் நெல்லை கண்ணன் மற்றும் பீமன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற நன்றி அறிவிப்பு கூட்டத்தில் பேசிய நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினரும் திமுக துணை பொதுச் செயலாளருமான ஆ. ராசா வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவித்தார். இந்த நன்றி அறிவிப்பு கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் முபாரக், சுற்றுலாத்துறை அமைச்சர் க. ராமச்சந்திரன், ஒன்றிய செயலாளர்கள் நெல்லை கண்ணன், பீமன், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் செந்தில் ரங்கநாதன், கே எம் ராஜு, இளங்கோ, அவைத்தலைவர் போஜன், கோத்தகிரி பெருந்தலைவர் ராம்குமார் உட்பட திமுகவின் முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தை காப்பாற்றுவதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களியுங்கள் என்று கேட்டார்கள். இன்றைக்கு இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தை காப்பாற்றுகின்ற முதல் கட்சியாக நாடாளுமன்றத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உறுப்பினர்கள் நாங்கள் இருக்கிறோம். எங்களை பார்த்துதான் இன்றைக்கு மத்தியிலே இருக்கின்ற, ஒன்றியத்திலே இருக்கின்ற மதவாத சக்தி தன்னுடைய மத வெறியை கட்டுப்படுத்தி இன்றைக்கு நாடாளுமன்றத்திலே ஜனநாயகம் தலை தோங்குகின்ற விதத்திலே ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே எதிர்காலத்திலும் உங்களுடைய நம்பிக்கையை பெறுகின்ற வகையிலே நான் பணியாற்றுவேன். உங்களுடைய உண்மையான ஊழியராக, உங்களுடைய நல்ல உறுப்பினராக நான் நாடாளுமன்றத்திலே உங்களிடத்திலே பணியாற்றுவேன் என்ற உறுதியை வழங்கி வாக்களித்த பெருமக்களாகிய உங்களை மீண்டும் வணங்கி நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, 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 வணக்கம்.